ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பழமார்நேரி Kalaiyarasan. Kalai musical and visual studio மூலியமாக இன்றைக்கி ஒரு ஆல்பம் சாங் ஷூட் போயிட்டுருக்கு. பாருங்கள், நம்ம சந்தோஷ் ஷூட் பண்ணிட்டு இருக்காப்புல.
ஓகே சொல்லுங்க.
Okay, ready. ஆளுங்க வர டைமில் கீழே குனிஞ்சு டவுன் பண்ணிடணும், அப்புறமா நீட்டிக்கணும். கரெக்டாக ஒரே ஒரு டேக் மட்டும் எனக்கு இருக்குமா. என்னென்னா, இப்போ இப்படி இப்படி நேராக கேமரா நிமிர்ந்து பார்த்து லெஃப்ட் ரைட்டு பார்க்கணும்.
ம். ஓகே.
இப்போ இருக்காரா? இப்போ நான் மேலேருந்து கேமரா வைப்பேன்.
ம்.
அப்போ அவரை நிமிர்ந்து பார்த்துட்டு திரும்ப நேராகவே இருக்கீங்க.
ம்.
இந்த ஷோல்டரில் ரெண்டு கை போடுறீங்க. கையை போட்டுட்டு இப்படி நிமிர்ந்து பார்த்து லெஃப்ட்டு கண்ணி ரைட்டு கண்ணியும் பார்க்கணும். அந்த மாதிரி இப்போ ஆ அது மாதிரி பார்த்தா போதும்.
இப்படியா சார்?
ஆ, லெஃப்ட்டு கண்ணி ரைட்டு கண்ணி பார்க்கணும்.
இப்போ சின்ன பண்ணலாமா சார்?
ஆ ஆ பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
சின்ன பண்ணலாமா?
சரியா? சரியாம்மா?
ஆ, ஓகே சார்.
சரிங்க, வரேன். இருங்க, அப்படியே இருங்க, நான் சொல்லிட்டு சொல்கிறேன். ரோலிங் ஆக்ஷன்மா. சரிம்மா. ம், இப்போ கீழே குந்திக்கோங்க. கீழே குனிங்க, உங்கள் கண்ணு தலையை கீழே குனிங்க. இப்போ நிமிர்ந்து கண்ணை மட்டும் பாருங்கள். இந்த லுக்கு அப்படி இருக்கணும். ஃபஸ்ட்டு ஓப்பன், அப்படியே திரும்பி என்ன பாருங்கள்.
இப்படி இப்படி பாறை இருக்கும். அந்த குவாரிக்கு கல் எடுக்கிறாங்கல்ல, அது போக ஜமீன் கிடக்கிற சொருகிற சொருகிட்டுனா எடுக்கிறதுக்கே நான்
ஆ, இது ரெண்டாவது லுக் இருக்கணும். இந்த ரெண்டுமே ஸ்மைலோடய இருக்கணும். ஃபஸ்ட்டு நார்மல் முள்ள இருக்கீங்க, சிரிச்சுக்கிட்டே திறந்து இப்படி பார்க்குறீங்க. அந்த சிரிப்போடு சிரிச்சு வெக்கத்தோடு இங்கே பார்க்கணும்.
Ah,
அவ்வளோதான். போலாமா?
okay sir.
Ready? ரெடிங்களா? Ready, rolling, action.
இதில் உட்காருங்க, கரெக்டாக
டைமிங் போகுது பாருங்க.
டக்கு டக்கு.
டக் டக் டக், அவ்வளோதான்.
Okay open smile பண்ணலாம்ல?
first இப்படி மேலே பார்க்குறீங்க, டக்குன்னு திரும்பி பார்க்குறீங்க. ஆ
Open smile, okay.
open smile தான், கண்ணை திறக்கும் போது.
ஆ ஓகே. டக்கு டக்குன்னு முடிங்க. ஸ்லோ மோஷன் போகிற ஷாட்டு.
ம்.
ஒன் டூ, அவ்வளோதான். ரெடி, ரோலிங், ஆக்ஷன்மா. ஓகே, இப்போ ஓப்பனாக லிப்ஸில் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஒரு சின்ன லுக்கு தான்.
ம்.
இதுக்கு எவ்வளோ எக்ஸ்பிரஷன் வேணாம்.
ஓகே.
லுக் கண்ணில் தான் பேசணும். இப்போ அப்படியே இருங்க, ஃபோக்கஸ் பார்த்துக்கிறேன்.
ம்.
ஃபோக்கஸ் வந்துருமா? இவ்வளோ பக்கத்தில் இருந்தால் வராது.
வரல.
பண்ணிக்கலாம் ஃபோக்கஸ் மேனுவலில் மாற்றிக்கலாம். அப்பயும் தான் வரல.
ரோலிங், ஆக்ஷன்மா.
ஓகே, லாஸ்ட்டாக இப்போ ஒரே ஒரு கரெக்ஷன் தான் இருக்குது.
ம்.
ஃபஸ்ட்டு கண்ணை திறந்து பார்க்குறீங்க, அப்புறம் லிஃப்ட் பண்ணுறீங்களா, பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்மைல், கொஞ்சம் பாடி கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி ஓகேங்களா?
ஓ. ம்.
மூணு விஷயம்.
ரொம்ப ஓப்பன் ஸ்மெல் வேணாம். ஆ.
ஆ லிப்ஸ் மூடியே இருக்கணும், அப்படி லைட்டாக
ம்.
என்னமோ பண்ணுறாங்க.
அந்த ஷோல்டர் ஷேக் ஆகிற மாதிரி சின்னதாக ஒரு ஷேக் கொடுத்துட்டு பார்க்கணும்.
லைட்டாக ஒரு ஷேக்.
அந்த எக்ஸ்பிரஷன் வேறு மாதிரி இருக்கணும்.
ம்.
மொத்தம் மூணு. செகண்ட் மறுபடியும் ஆக்ஷன். ஒன் மோர் சொல்கிறீங்க. ஒரு நீ வந்து இந்த அழகிய தீவே அப்படிம்ப கண்ணத்தை வச்சு அவ்வளோதான்.
ஐயோ போய் கேட்கவே நீ புரியவே நோட்டீஸ் பண்ணுவாங்க போய்.
ரெண்டு பேருமே ஒருத்தர் இப்படி ஒருத்தவங்க இப்படி இருப்பீங்க. கரெக்டாக லைன் வரப்ப ரெண்டு பேருமே எப்படி சொல்கிறேன், அப்படி திரும்பிக்கிட்டு அப்படி கன்னத்தில் மட்டும் கையை வை, அது மட்டும் இதில் எடுத்துருவோம்.
தூங்க போகிறேன் நாளைக்கு.
அப்புறம் லைன் இதில் எடுத்துடலாம். திரும்பிடணும், அங்கே பாருங்க, அப்படி திரும்பிடணும்.
அழகிய பூந்தேனே அதிசய பூதானே, தினம் உன்னை பார்த்தேனே பார்த்தேனே. போக தோகை உன் நிழலாக தொடருமே என் காதல் தெரியாதா? பனி தொடு தொலைவினில் நீ போக தோகை உன் நிழலாக தொடருமே என் காதல் தெரியாதா?
வெயில் இங்கிட்டு இங்கிட்டு.
லைன் கரெக்டாக பண்ணிட்டேன். பாட்டு பண்ணிட்டியா?
தொலைவினில் நீ போக தோகை உன் நிழலாக தொடருமே என் காதல் தெரியாதா? தொலைவினில் நீ போக தோகை உன் நிழலாக தொடருமே என் காதல் தெரியாதா?
நீங்கள் நல்லா முறைக்கிற மாதிரி நீங்கள் லுக்கு கொடுத்தா போதும்.
பாட்டு பாட்டு.
ஓகே,
அது.
சில நொடி சிரிக்கிறேன், சில நொடி சிரிக்கிறேன், சில நொடி தவிக்கிறேன்.
புரிஞ்சிருமா?